இன்றைக்கி நம்ம Sago Kitchenல ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மரவள்ளிக்கிழங்கு புட்டு. எங்கள் அம்மா செஞ்ச இந்த ஸ்பெஷலான ரெசிபியை வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிற மெத்தடில் உங்களுக்கு ஈஸியாக வீட்டில் செஞ்சு பார்க்கறதுக்கு முடியும். இது வரைக்கும் என்னுடைய Sago Kitchen YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இந்த சூப்பரான டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு புட்டை எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு புட்டு பண்ணுறதுக்கு முதல்ல பெருசாக ஒரு மல மரவள்ளி கிழங்கும் ஒரு சின்னதாக ஒரு கிழங்கும் இருந்துச்சு. ஸோ இதை தான் செய்ய போகிறோம். முதல்ல இதோடைய மேலே இருக்கிற அந்த தோலை எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். கத்தி வச்சு இந்த மாதிரி வெட்டிட்டு எடுத்தால் ஈஸியாக அந்த தோலெல்லாம் நல்லா இலகி வரும். ஸோ சூப்பராக நமக்கு அந்த தோலெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா இதை நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு வரணும். அந்த மண் அழுக்கெல்லாம் போகிறது மாதிரி நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. அப்போ நமக்கு வெள்ளை வெள்ளைன்னு நமக்கு அந்த கிழங்கு வந்து கிடைக்கும். இப்போ கழுவி சுத்தமாக எடுத்து வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த உள்ளே இருக்கிற வேர் நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தாலே போதும். அப்போ நமக்கு ஈஸியாக காய வைக்கிறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி அந்த ரெண்டு கிழங்கையும் நம்ம சுத்தமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம காய வைக்க போகிறோம். மொட்டை மாடி வெயிலில் நல்ல ஒரு வெள்ளை துணியில் இந்த மாதிரி காய வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நாளில் நமக்கு நல்லா காஞ்சிரும். நல்லா வெயில் அடிச்சதுன்னா ரெண்டு நாளே போதும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மூணு நாள் வரை இது வந்து நல்லா இதாகும். ஸோ நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றா இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. எங்களுக்கு இது காயறதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நல்லா காஞ்சிருச்சு. இனி இதை வந்து ஒரு உரலில் வச்சு இடிக்கவோ இல்லை அம்மியில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி இருக்கிறவங்க மிக்சி ஜாரில் எப்படி பண்ணணுன்னா இடிகல்லாம் நல்லா லைட்டாக இடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிக்சி ஜாரில் வந்து பிளைடு வந்து சீக்கிரமாக இதாயிரும். ஏன்னா இது கெட்டியாக இருக்குது இல்லையா? ஸோ அதனால் ஸோ அதனால் லைட்டாக இடிகள்லாம் இடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து அம்மி இருந்துச்சு. ஸோ அதனால் அதில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடலாம். கிரைண்ட் பண்ணுற பருவம் பார்த்திங்கன்னா புட்டு மாவு கன்சிஸ்டன்சியில் தான் கொண்டு வரணும். ரொம்ப நைஸ் பவுடரெல்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தரி தரி இருந்தால் தான் புட்டு வந்து சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ அதனால் அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், கிரைண்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் புட்டு மாவு கன்சிஸ்டன்சி. இதை வந்து நம்ம வந்து லைட்டாக சலிக்கிறதுக்கு வேண்டி அந்த புட்டு மாவுக்குன்னு தனியாக ஒரு சல்லடை இருக்கும். அந்த சல்லடையில் போட்டு இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து கெட்டி கெட்டியாக லம்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பொடிச்ச மாவையெல்லாம் புட்டு மாவுக்குன்னு தனியாக ஒரு சல்லடை இருக்கும். அதில் போட்டு நம்ம இதை சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப இடியப்ப மாவு மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் பெருசாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நடுத்தர கன்சிஸ்டன்சி இருக்கும். ஒரு புட்டு மாவுக்குன்னு ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும் இல்லையா, அந்த இது வர்றது வரை நம்ம இதை சலிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாமே சலிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. சலிச்ச மாவில் கொஞ்சம் மீதி வந்துடுச்சு இந்த மாதிரி. இதை வந்து நம்ம முறத்தில் பாத்தி எடுத்தாலே இந்த மாதிரி கிடைக்கும். கொஞ்சம் தரி தரிப்பாக இருக்கும் மாவு வந்து. அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். இனி நமக்கு புட்டு பண்ண ஆரம்பிக்கலாம். விறகடுப்பை க பற்ற வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு மேலே இப்படி இந்த மாதிரி வெண்கல பானை வச்சுட்டோன்னா அது வந்து கீழே போயிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி அம்மா வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதை அதுக்கு மேலே வச்சுட்டு அந்த பானையில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். வேகிறதுக்கு அளவான தண்ணியை விட்டுட்டு நம்ம புட்டு மேக்கரை எடுத்துக்கலாம். இது வந்து எங்கள் பாட்டி வந்து எங்கள் அம்மாவுக்கு வரதட்சணையாக கொடுத்தது. ஸோ அதில் தான் அம்மா வந்து பண்ணுறாங்க. ஸோ இருக்கிற அச்சு எல்லாமே போயிடுச்சு. அப்போது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. ஸோ அந்த அச்சு எல்லாமே போயிடுச்சு. அதனால் எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிரட்டை இருக்குல்ல, அந்த தேங்காவோட இது, அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி உடச்சி எடுத்தோன்னா அந்த ச அச்சு மாதிரி கிடைக்கும். இப்போ ஆவி வர்றதுக்கும் கொஞ்சம் ஹோல் மாதிரியும் கிடச்சிருச்சு பாருங்கள். இனி வந்து நம்ம புட்டு மாவை விரவ ஆரம்பிக்கலாம். மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாமே ஈவனாக வாரது மாதிரி கை வச்சு நல்லா முதல்ல வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டுக்கோங்க. தண்ணி சூடாவெல்லாம் இருக்க வேண்டாம். ஜஸ்ட் இந்த பச்சை தண்ணியே சேர்த்தா போதும். சேர்த்துட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க, விரவி விட்டுக்கோங்க. புட்டு மாவு கன்சிஸ்டன்சிக்கெல்லாம் விரவும் இல்லையா, அதே மாதிரி நம்ம இதை விரவி எடுத்துக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு புட்டு மாவு இருக்கு இல்லையா, இது வந்து நமக்கு ரெண்டு மூணு மாதம் வரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காய வச்சு வச்சுருந்தோன்னா, பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோன்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ நமக்கு இன்ஸ்டண்ட்டாக புட்டு மாவு ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். விரவும்பளே அவ்வளோ மணமாக இருந்துச்சு. லைட்டு சந்தன கலரில் சூப்பராக அந்த மாவு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம மாவையெல்லாம் விரவி எடுத்தாச்சு. இனி வந்து புட்டு மேக்கரில் ஆவியில் வேக வைக்கலாம். அதுக்கு முதல்ல வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க, துருவின தேங்காய். அதுக்கு மேலே அந்த புட்டு மாவை சேர்த்துக்கோங்க. திரும்பவும் அடுத்த லேயர் வந்து கொஞ்சம் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பானையிலேருந்து நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு, ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த புட்டு மேக்கரை வந்து அதுக்கு மேலே செட் பண்ணிடலாம். செட் பண்ணதுக்கப்புறமா மேலே மூடி வச்சு விட்டுடலாம். ஆவி வர தொடங்கினதும் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பராக நமக்கு ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. எடுத்து பார்த்துடலாம். நல்லா கம கமன்னு நல்லா மணம் வரும். அந்த மரவள்ளி கிழங்கு புட்டு மணம் வந்து அவ்வளோ மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எடுத்து சூடோடு நல்லா வாழை இலையில சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு காம்பினேஷன் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. அது இந்த சூற மீனில் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சொல்லதுக்கு வார்த்தையே இருக்காது, அந்த அளவுக்கு அமிர்தமாக இருக்கும். மீன் குழம்பு சாப்பிட பிடிக்காதவங்க நீங்கள் வெள்ளை சர்க்கரை, அப்புறம் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை அது வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்டியான அந்த சாஃப்டான மரவள்ளி கிழங்கு புட்டை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் கொடுங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ ரெசிபீஸ்க்கு என்னுடைய Sago kitchen YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு நிறைய வீடியோஸ் போடணும்னு ஒரு என்கரேஜ் கிடைச்ச மாதிரி இருக்கும். என்னோடய அம்மாவுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைச்ச மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு take care, bye. Thanks for வாட்சிங்.